அவன் ஐநூறுரூபா கொடுமான்னு சொல்லி ப்ராங்க் பண்ண போகிறோம். படத்துக்கு போகணும்.
என்ன என்ன வேணும்? என்னடா வேணும்? நான் அப்படி வாங்கிட்டு வந்தேன்.
போயிடு போயிடு நம்மளுக்கு
கேது கேட்கறது
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவை ப்ராங்க் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராங்க்னா, தேட்டருக்கு போகிறோன்னு சொல்லி ப்ராங்க் பண்ணலாம். அம்மாவோடைய ரியாக்ஷன் என்ன? தேட்டருனா சும்மா இல்லை, ஐ ஐநூறுரூபா கொடு, அவன் ஐநூறுரூபா கொடுமான்னு சொல்லி ப்ராங்க் பண்ண போகிறோம். நம்ம போன வாரமே நம்ம தேட்டருக்கு போனோம். தேட்டருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா தான் எடுத்துகிட்டு போனோம். அதனால் எதுவும் வாங்கி சாப்பிட முடியல. ஐநூறுரூபா வாங்கின்னு போகலாம், வாங்க மாட்டோம். இப்போ ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். அம்மா ஐநூறுரூபா தர போகிறதும் இல்லை. அடி பார்த்தீங்கன்னா செம்மையாக உள்ள போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்னா ரெடியாகும்.
கொடுப்பா நீ உன் வயசுல போய் கூட படத்துக்கு நான் அப்படிதான் கேட்கணும்.
உதவிட்டாம
நான் படம் வந்து
போடு போடு
இங்க அப்படிதான்.
சரி, ஒரு ஐநூறுரூபா தான் நீ நீ ஒரு இரநூத்தம்பது கூட அம்மா கிட்ட ஒரு இரநூத்தம்பது வாங்கிக்கிறேன்.
சரி கிளம்புடா, பக்கம் போயிருக்க அழைச்சி போட்டு
குடுமா
வரேன் கொடுத்த
அவ்வளோ போகிறேன். வணக்கம்.
அண்ணா வரத்துக்குள்ள படத்துக்கு போச்சு. துட்டு குடியாம்மா நாமா எத்தனை போய்
என்ன வேணும்?
படத்துக்கு போகணும்.
என்ன என்ன வேணும்?
படத்துக்கு படத்துக்கு போகணும்.
என்னடா வேணும்? பாட்டுக்கு என்ன படம்? என்னடா படம்? எட்டு நாள் என்ன படம் உனக்கு?
வாரத்துக்கு ஒரு முறை போகணுமா? கொடு.
பாத்தியா எப்படி மிஞ்சி வந்துக்கிறானே அவன்? மிஞ்சி தம்பிங்க வேற ஒண்ணு
வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை போய் ஸ்கூல் சொல்லி கொடுக்குறாங்க அவனுக்கு.
அதானே ஸ்கூலு. உனக்கு மிஞ்சி இப்படி போ தள்ளுக்கு முன்னே ஒழுங்கு மாதிரியே கடைக்கு போ, கடைக்கு போய் உக்காரு.
என்ன மாத்தியா படத்துக்கு போகணும்.
என்னடா என்ன என்ன சொல்றியா? பாரியா பாரியா?
சரி சரி, ஐநூறுபா.
ஐநூறு எங்க? ஐநூறு ஐநூறு
போன வாரம் போகணும்.
எங்க போனோம்? ஐநூறு சமாச்சு எங்க சமாச்சு?
மோசி அடிக்கிறாங்க. ஏ நான் போன
ஒழுங்கு மரியாதையை கம்மன் திருப்பி பத்து கிளம்பாத.
போன வாரம் போகணுமா? வாங்கி தந்துட்டு பத்து துட்டு.
இதுக்கு என்னடா பாடம் கேட்குறாங்கன்னா,
ஆ
இதுக்கு என்ன பாடம் கேட்குது? உன் வயசுக்கு என்ன பாடம் கேட்குது? ஐநூறு ரூபாய், அதுவும் கொஞ்சம் அஞ்சு இல்லை.
ஆ கொஞ்சம் வாங்கி தந்ததுக்கு துட்டு வேணுமா? குடுமா.
ஏன் வாங்கி தர்ற? நான் அப்படி வாங்கி தந்தது கேது
போயிடு போயிடு நம்மளுக்கு போய் போய் கையில் உட்காரு, கையில் உட்காரு.
ஒன்றும் இல்லை, எனக்கு பையன் இல்லை, அவ்வளோதான்.
நீ போ, நீ போ, நான் பேசுறேன் அம்மா கிட்ட போ.
ஆளுக்கு பையன் இல்லாத
நீ இருந்தா நீ இருந்தா ஆகிறதுல நீ போ, நான் அம்மா கிட்ட பேசுறேன்.
ரெண்டு பேருக்கும் வந்த
ஆ
அதான் சரி.
கம்முன்னு இருந்துரு, கம்முன்னு இருந்துரு.
யானை வச்சுருக்கீங்க?
விட்டாட்டி அவன் பையன், அவன் அடி அவன் பையன்.
ஆ போ மா, குடும்பம்னா குடும்பம்.
சரி, நான் எதுக்கு இது பார்த்து பார்த்து.
பண்ணனா கரண்ட் அப்படி விட்டு வச்சுக்கிறான். நைட்டு தான் கரண்ட் பிடிச்சி அப்படி விட்டு வச்சுக்கிறான்.
மாமா துட்டு ஐநூறு குடும்பம், சீக்கிரம் குடும்பம்மா, டைம் ஆச்சு. ஆ
நைட்டே கரண்ட் பிடிச்சி இந்த ஒயர் எப்படி விட்டு வச்சுக்கிறான்?
நீ எப்படிதான் எனக்கு படத்துக்கு துட்டு கூடயா?
கரண்ட் பிடிச்சிருந்தா கம்முன்னு போய் கடையை பார்த்துக்கோ. போ போ, வேலைக்கு அவங்களுக்கு போ. போய்
ஐநூறு ரூபாய் கூட நான் போயிடுறேன்.
போயிரு விஸ்வான்னு சொன்னாங்க. எங்க வச்சுங்கிற ஐநூறு எங்கடா வச்சுங்கிற ஐநூறு? என்ன காசு கேட்க, என்ன காசு கேட்க?
சரி கொடு, நான் காசு முந்நூறு ரூபாய் எடுத்து எனக்கு தின்னதுக்கே பார்த்துருமா. ஏ
போகாத படத்துக்கு,
இது பைக்கு முடிக்கிறத கூடிய படத்துக்கு போ, படத்துக்கு போகணும்.
படத்துக்கு போகாத. விஸ்வா இல்லை சொன்னா கேளு, ஒரு வாட்டி சொன்னா கேளு.
ஏ போகலாம். நானும் ஒன்றும் போயிட்டு கூட. ஏ
வேணாம், கப்புன்னு போய் போ.
நீ எங்கன்னா அவங்க துணி சொல்லி வச்சுட்டு போயிட்டு லைட்டா ஒரே வந்துடுது.
இல்லடா காசு. ஏய் என்ன உனக்கு பணம் கேக்குது? என்ன பணம் கேக்குதா? இந்த பணம் பணம் கேக்குதா?
கேக்குறியா?
காத்தாலே சண்டைக்குன்னே எழுந்துறான்.
எங்க போறேன்? எனக்கு துட்டு குத்திட்டு போவா.
தள்ளி பாட்டு பாடுறா.
சரி துட்டு கொடுவா, துட்டு கொடுவா.
என்ன கேக்குறது எதுக்கு கேக்குறது இல்லை, கேக்குறது இல்லை, கேக்குறது இல்லை.
ஒரு ஐநூறு அந்த அந்த புடவை இருக்கும் பாரு.
ஒரே ஐநூறு, ஒரு ஐநூறுன்னா எவ்வளவு தெரியும் உனக்கு? இல்லடா, புடவையில எல்லாம் என்ன எல்லாம் இருந்தாலும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா உனக்கு படம் கேக்குது இந்த வயசுல உனக்கு
ஏ
இப்படி வாடா.
போன வாரம் போன பணம் குடியா துட்டா.
ஏன்னா பாக்காத கடைக்கு போய் வேலையை பாரு.
அந்த பாப்கார்ன் எப்படி இருந்துச்சு தெரியுமா? எவ்வளோ டேஸ்ட் தெரியுமா? எனக்கு அந்த பாப்கார்ன் வேணும்.
கேட்கறியா? கேட்கறியா? ஐநூறு கேட்கறியா?
குடுமா
கேட்கறியா? என்ன கை கேட்கறியா?
வந்து கேட்டான்.
என்ன ரெடி ஆகி போட்டு பையன்
அடி மாப்பிள்ள மாதிரி
மாப்பிள்ளை மாதிரி தாங்கிற
ரெண்டு அடி அவன் கூட
வந்து கூட அடி
அடி அடி நீ கூட ஆகல.
கம்முன்னு இருந்துரு. நீ என்ன பண்ற? என்கிட்ட வராத.
எனக்கு தெரியாது.
என்ன சொல்ற?
ஐநூறு ஐநூறு.
ஐநூறுரூபா
எழுந்து போயிரு விஸ்வா, எழுந்துறேன்னு நான்.
ஐநூறுரூபா ஒரே நாளைங்க.
என்னடா என்ன கேக்குவேன் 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 கேக்குவேன்.
வேணும்.
என்ன படம் கேட்குறேன்?
அடி விழுது,
நான் படத்துக்கு போறேன்னா
என்ன படம் கேட்குது? ஃபர்ஸ்ட் அண்ணனை போட்டு ஆடுறேன் இரு, அவனை பாடுறேன் இரு.
அடி விழுது,
அவன்கிட்ட பயந்தான் நீ இந்த மாதிரி கேட்குவே. நீ வந்து என்னைய
போகும்போது சவுத்துட்டுனா அவ்வளோதான்.
காலையிலேயே வம்பு இழுக்கிற நீ போய் எழுந்து போட பார்க்கலாம். எழுந்து போய் ஏழு
ஐநூறுரூபா வேணும்.
ரெண்டு அடி கூட சவுண்டா
உன் காது கேட்கணுமா? ஏப்பா, உன் காது கேட்காத நல்லா இருக்குதா?
அவத்தோட நாய்.
மன மன கப்புனு
கம்முனி எழுந்து போயிரு விஸ்வா. புறம்போக்கு நாயே, புறம்போக்கு நாயி, வர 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 ஒன்றும் சரியில்லை. நீ போறான்
பானி போ பாப்பா,
படத்துக்கு போறான், நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கிறான்.
பானி போ பாப்பா, பானி போப்பா.
போடு போட்டு தரு. கேட்கறியா? என்ன என்ன அந்த வயசு, என்ன அந்த வயசு
கப்புனு போய். ஏ கப்புனு துட்டு கூட ஐநூறு, நீ கொடு, நீ கூட ஐநூறு
பத்தியா? பையனுக்கு ஐநூறுன்னா இவனுக்கு என்னடான்னு தெரியல.
தரமுள்ள கப்புனு
இப்ப ஐநூறுன்னா என்ன எவ்வளோ?
ஐநூறு ரூபாய் அஞ்சு ரூபாய் கொடு.
எழுந்துரு நீ.
அஞ்சு ரூபாய் குடுமா, ஐநூறு ரூபாய்
வரும்போக்கு நாய் எழுந்து போயிரு. என்கிட்ட வேலைக்கு இருக்காது.
இல்லை, நான் இது கொடுக்க இது கொடுக்க மாட்டேன்.
நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுன்னு இவன் சும்மாவே ஒரு நாளைக்கு ஸ்கூல் லீவ் இருந்தா இவனுக்கு ஐநூறு ரூபாய் தரணுமா?
ஒரே நாள்லாம் மாட்டேன்.
ஒரே பத்து பைசா ஆயிட மாட்டேன். போயிரு புறம்போக்கு
கப் கப்புடுக்கணும்.
போயிரு.
நாங்கள் புடவையில போனால் எடுத்துக்கிற மாதிரி
இந்தடா புடவை எங்க பார்த்து வச்சுருக்கிற? எங்கடா புடவை பார்த்து வச்சுருக்கிற?
அந்த ப்ளூ கலர் புடவை சொல்றது.
ஏய் சொல்றது இல்லைங்க, பாடுறது இல்லைங்க. கல் துணி கல் துணி கல் துணியெல்லாம் கல் கல் துணியெல்லாம்
போவா போ. சரி, நான் போய் கற்றுட்டு வரேன். அதே சாப்பிட்டு எடுத்துட்டு வந்துடுறோம்.
சோ மண்டி பிறந்தாங்க.
ஐநூறுரூவா.
இன்னைக்கு மண்டி பிறந்தாங்க. கொஞ்சம் கூட பயம் இல்லை. புறம்போக்கு வா, கொஞ்சம் வெளியே வா,
அம்மா, என்னம்மா புடவை பத்து ரூபாய் தான் வச்சுருக்கீங்களா?
மண்டி பிறந்துடுறான். என்னத்து பாடுற அதெல்லாம் இல்லை பாடுற என்னத்து பாடுற போட்டு போயிரு.
சரி, ஐநூறு புடவையில பச்சை போட இல்லையா?
வெறி வெறி ஏத்தாதடா. இந்த பொருள் இது பொருள் போயிரு போயிரு.
இப்போ பத்து ரூபாய் தெரியுமா என்ன பண்றது?
உனக்கு அப்படி கேக்குதா படம்? உனக்கு கேக்குதா? அப்படியே படம் கேக்குதா?
அண்ணா கூப்பிடுமா?
எங்கிற அண்ணா எங்க ஏழு ஏழு எங்கிட்ட இருந்து ஏழு எழுந்து கூட அந்த
ஆ வந்து
அவுத்துடு சந்தியா, நாயை கடிக்கிட்டவன் அவுத்துடு
புடி உன் பத்து ரூபாவா?
அவுத்துடு சந்தியா, சந்தியா அவுத்துடு. இவனை போட்டு தள்ளிட்டு அவுத்துடு.
சண்டை போடுறாங்களா?
இவன் ரொம்ப இவன் வெறியாத்தான், அவுத்துடுற கடிக்கிட்டான்.
இந்த படம் பத்து ரூபா வச்சுருந்தீங்க.
போட்டு போட்டு கேக்குறியா?
கேட்கறதில்ல, கேட்கறதில்ல, கேட்கறதில்ல.
கேக்குறியா? கேக்குறது இல்ல. இல்ல விடு, போ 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 போயிட்டு அவனே போடு, அவனை கடி கடி.
வர ஆ மோசி மோசி ஆ ஆ ஐயோ
கேட்கறது இல்லை. மனுஷன் விடு, கேட்கறதில்ல கேட்கறதில்ல விடு.
கேட்கறதில்ல கேட்கறதில்ல கேட்கறதில்ல.
போய் அவர் துணியெல்லாம் இன்னொரு நாள் கேட்கக்கூடாது துட்டு. போ போய் பொறுமையை ஒன்றும் சோதிக்க முடியல.
கேப்படி கேப்படி.
எங்க போச்சு?
வெளியே பறந்து போச்சு.
கேட்டானே ரோடு போச்சு பாரு. போய்
நாய் நாய் அவுத்துட்டா பயந்துருமா?
சொல்லு.
சரி சரி,
இன்னொரு வாட்டி விட்ட பீச்சு கறியெல்லாம் எடுத்துட்டு பாரு. பாரம்போக்கு நாய் பூரி காசுன்னு இன்னொரு நாள் கேட்டு வந்துடாது எங்கிட்ட.
படத்துக்கு போ போ. பச்சைக்காரர் படத்துல வச்சுக்கோ. ஐநூறு ரூபாய் தரது தரதானப்பா. சரி வாணா, எனக்கு வேணாம், நான் படத்துக்கு போறேன். ஆ மோசி வேற காதலே கால் வச்சுட்டான். நான் அண்ணாக்கு நான் பதில் சொல்றதுப்பா.
அண்ணா குண்ணி யாரா பதில் சொல்ல சொன்னாங்க? போய் துணியை காத்துட்டு வேலையை பாடுறா.
அம்மா பச்சை கலர் போடுறதுக்கு ஐநூறு.
வச்சுக்கால் பாடுகளுக்கு முன் கொடுக்கறதுக்கு தான் இதா
அண்ணா போடுறது.
வந்தன்னு வச்சு பொழந்து கட்டி உன் பரம்போக்கு நாய்.
புள்ளி போட்டு சேதணும் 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 இவன் ரொம்ப பரம்போக்குத்தான பண்றான்.
சரி, நாளைக்கு பச்சை குத்தி நான் பண்ணுவாங்க.
பச்சை குத்தினர் வீடு பச்சை குத்தினர் கையை அதோட வெட்டியா தரணும்.
பாருங்க பாருங்க, இங்க
கொத்துற கொத்துற பச்சை எங்கடா கொத்துற பச்சை?
நான் குத்து குத்துற குத்தலாம் விட்டுற குத்தலாம் விடு விடு, நான் பத்து ரூபா எனக்கு
சரி பச்சை பச்சை குத்துறான். நான் பச்சை மூணு நாளா பச்சை குத்துற பேசிட்டு நடக்குது. போடுத்தாடா இரு பொறுக்கி நாய.
மூஞ்செல்லாம் வலிக்குது. ஹாய் கைஸ், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா அதுவே எனக்கு சந்தோஷம். அப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அம்மா என்ன ப்ராங்க் பண்ணலான்னு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கிளிக் பண்ணி விடுங்க. அம்மா பார்த்தீங்கன்னா அடித்தது கூட பெரிய விஷயம் இல்லை, ஆனால் மோசி அவுத்து விட்டுட்டு என் கண்ணில் க அது விரலை விட்டு ஆட்டிருச்சு. அது வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.